வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பராசக்தி பட வேலைகள்லாம் முடிஞ்சு படத்தை வெளியிடுறதுக்கு தயாராக இருந்தாங்க. அதுக்கு தடை வந்துடும் அப்படின்னு புரளி வேகமாக பரவ ஆரம்பிச்சிச்சு. அது தீபாவளி நேரம். பி ஏ பெருமாளோட நேஷனல் பிக்சர்ஸ் அலுவலகம் பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்தது. ஏப்பா, பாரகன், அசோக், பாரத் தியேட்டர்களுக்கு ராத்திரிக்குள்ள படப்பெட்டி போய் சேர்ந்துடணும். சென்சார் காப்பியை படப்பெட்டிகளோடு அனுப்பி வையுங்க. ஸ்டாலின் சீனிவாசன் தான் சென்சார் போர்டு அதிகாரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. படத்துக்கு தடை போட்டுருவா அப்படின்னு பயந்துகிட்டு இருந்த மனுஷன் தடையில்லாத சான்றிதழ் கொடுத்து வயிற்றுல பாலை வாத்தாரு. சென்சார் காப்பியை தியேட்டர்களுக்கு அனுப்பாம இருந்துடாதீங்கப்பா, அதை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணிட போறாங்க அப்படின்னு தன்னோட உதவியாளர்களுக்கு கட்டளை கொடுத்துட்டு இருந்தாரு பெருமாள். அப்போ உள்ளுக்குள்ள வந்த ஒரு உதவியாளர், புகாரி ஹோட்டல் பக்கத்துல நம்ம பட விளம்பரமே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த காலங்களில் மவுண்ட் ரோடுல தர்கா இருக்கிற இடம்தான் மக்கள் அதிகமாக கூடுற இடமா இருந்துச்சு. சாயந்தர நேரம் வந்து விட்டா வசதி படைச்சவங்க கார்களை கொண்டு வந்து தர்கா பக்கத்துல நிறுத்திக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற புகாரி, புலால், கஜேந்திரவலா, இந்து மிலிட்ரி ஹோட்டல்களில் உணவு வகையில ஆர்டர் செஞ்சு கார்ல இருந்துகிட்டே சாப்பிடுவாங்க. சாயந்தர நேரங்களில் இந்த பகுதியில மக்கள் கூட்டம் அதிகமாக எப்போது இருந்ததால திரைக்கு வரும் புது படங்களோட விளம்பரங்க தர்காவுக்கு எதிரில் வைக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் நேஷனல் பிக்சர் தயாரிப்புல அடுத்த நாள் வெளியாக இருக்கிற பராசக்தி படத்துக்கு தர்கா எதிரில் விளம்பரம் இல்லை அப்படிங்கிற உதவியாளர் சொல்லிக்கிட்டு இருந்தார். விடுங்கப்பா, அதுக்கெல்லாம் நமக்கு இப்ப நேரம் இல்லை, பட ரிலீஸுக்குள்ள வேலையை தலைக்கு மேல கிடக்குது, முதல் அதை பார்ப்போம் அப்படின்னு பதில் சொன்னார் பெருமாள். இப்படி பரபரப்பா நேஷனல் பிக்சர்ஸ் அலுவலகம் இயங்கி கொண்டிருந்ததை பயத்தோடவும் படபடப்போடவும் சிவாஜியும் எஸ் எஸ் ஆரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் அறிமுகமாகிற ஒரு படம் நாளைக்கு திரைக்கு வருது அப்படிங்கிற ஆனந்தம், பயம் எல்லாம் கலந்து அவங்க கிட்ட இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தீபாவளி அன்னைக்கு வழியில பார்த்த பராசக்தி பட விளம்பரங்களை பரபரப்பா பேசிக்கிட்டாங்க. என்னப்பா இது, நாத்திக படமாமே, சாமி கும்பிடுறவாளை நோகடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காளாமே என்ற குரல்கள் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. பி ஏ பெருமாளும் சிவாஜியும் பத்தாம் வகுப்பு கடைசி தேர்வுகளை எழுதிட்டு தேர்வு முடிவுக்காக காத்திருக்கிற மாணவனை போல பயத்தோட பாரகன் தியேட்டருக்கு வந்து சேர்ந்தாங்க. பாரகன் தியேட்டர்ல முதல் காட்சி திரையிடப்பட்டது. பி ஏ பெருமாள், சிவாஜி, இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சும் மற்றும் பலர் காட்சியை ரசிகர்களோடு பார்க்க திரையரங்குகளில் அமர்ந்தார்கள். சிவாஜி இருந்த சீட்டுக்கு முன்னால கொஞ்சம் தள்ளி பன்னெண்டு வயசு பையன் ஒருத்தன் படம் பார்க்க உட்கார்ந்துருக்கான். படம் தொடங்குது. திரையரங்குல ஒரே நிசப்தம். காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கு.
நீதிமன்ற காட்சி. குணசேகரனாக சிவாஜி வசனம் பேச ஆரம்பிக்கிறார். கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. திரையரங்கில் விசிலும் கரவொலியும் காதை கிழித்தது. குணசேகரனாக நடித்த சிவாஜியை தமிழனோட குடும்பசேகரனாக கொண்டு போய் சேர்த்தது. படம் முடிஞ்சது. சிவாஜிக்கு முன் வரிசையில உட்கார்ந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்த பன்னெண்டு வயசு பையன் ஒருத்தன் ஓடோடி வந்து சிவாஜிக்கு கை கொடுக்கறான். சிவாஜி அவனோட கன்னத்துல செல்லமா தட்டி கொடுக்கிறார். அந்த சிறுவனோட முதல் பாராட்டை பெற்ற சிவாஜியும் திரும்பி பார்க்கிறார். கூட்டம் அவரை தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு வெற்றி ஆட்டம் போட வைக்குது. சிவாஜிக்கு முதல் வாழ்த்து சொன்ன சிறுவன் நல்லி குப்புசாமி. இரண்டாவது காட்சிக்கு பாரகன் திரையரங்கு நிரம்ப பராசக்தி வெற்றி பாதையில் மெய்சிலிர்த்து நடைபோட்டாள். புரட்சி கவிஞர் பாரதிதாசனோட பாடல் ஆரம்ப பாடலாக ஒலிக்க எழும்பிய கரவொலி படத்தோட கடைசி வரை எதிரொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. முதல் நாள் பரபரப்பா இருந்த தியேட்டர்கள் எல்லாம் திருவிழா கூட்டத்துல சேர்ந்த கூட்டம் போல திணற ஆரம்பிச்சது. புது பையன் ஒருத்தன் நடிச்சிருக்கான், சும்மா கொன்னுட்டான் என்னமா நடிக்கிறான். அதுவும் அந்த கோர்ட்டு சீனுல நச்சுன்னு நின்னுட்டானப்பா. திமுக கட்சிக்காரர் கருணாநிதி தான் வசனம். வேலைக்கார நீதிமன்ற காட்சியை தூக்கி சாப்பிட்டுடுச்சு. மனுஷன் தமிழ இனமா விளையாடுறான். மொத்தத்துல படம் பிரமாதமப்பா. படத்தை பத்தி எழும்பிய பரவலான பேச்சுக காட்டுத்தீ போல தமிழகத்தை பத்திக்கிச்சு. எங்க பார்த்தாலும் பராசக்தி படத்தை பத்தின பேச்சுக தான் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கோயிலில் நடக்கிற அநியாயத்தை இவ்வளவு துணிவா யாரும் இதுவரை சொன்னதில்லை. எப்படியும் படத்தை தடை செஞ்சு விடுவாங்க அப்படிங்கிற பேச்சும் அங்கங்க இருந்துச்சு. கடவுள் மறுப்பு கருத்தை ஆணித்தரமாக சொன்ன பராசக்தி கிடைச்ச வரவேற்பு ஆத்திக சபையோட ஆத்திரத்தை தூண்டுச்சு. படத்தை தடை செய்யணும் அவங்க கூக்குரலிட்டாங்க. மயிலாப்பூர்ல ஆத்திகர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து படத்தை திரையிடாம இருக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் செஞ்சாங்க. கடவுளை வச்சு ஏச்சி பிழைக்கிறதுனால பல ஊர்களில் பராசக்தி படத்தை யாரும் பார்க்க கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுக போட்டாங்க. இதற்கு பல மிட்டா மிராசுகள் வேறு பின்புலமா இருந்தாங்க. காங்கிரஸோட இருந்த அவங்களுக்கு பராசக்தியோட வெற்றியை செரிக்க முடியல. மயிலாப்பூர் பகுதியில் ஆத்திகர்களும் அவர்களோட ஆதரவாளர்களும் எழுப்பியிருந்த எதிர்ப்புகள் திமுக இளைஞர்கள் மத்தியில கோபத்தை ஏற்படுத்திச்சு. சிவாஜியையும் கருணாநிதியும் தரக்குறைவாக விமர்சித்ததை அவங்களால தாங்கிக்க முடியல. காங்கிரஸ் கட்சி தான் மறைமுகமா நின்று பராசக்தி படத்தை எதிர்ப்பு உருவாக்குகிறது என அவர்கள் நம்பினார்கள். உண்மையும் அதுவாகத்தான் இருந்துச்சு. மயிலாப்பூர் தெப்பக்குளம் பக்கத்துல தையல் மிஷின் ஒன்றை வச்சுக்கிட்டு துணிகளை தைக்கிற வேலை செய்ய ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவருக்கு ரெண்டு மகனுங்க. அதுல இளைய மகன் திமுக கட்சியின் கொள்கையில தீவிர பற்று கொண்டிருந்தவன். பராசக்தி படத்துக்கு மயிலாப்பூர் பகுதியில் எழும்பிய எதிர்ப்பு அவனுக்கு கோபத்தை உண்டாக்குச்சு. தான் கூட இருந்த சில நண்பர்களை சேர்த்துக்கிட்டு பராசக்தி கணேசன் மன்றம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கினான். எந்த இடத்தில் ஆத்திகர்கள் அதிக எதிர்ப்பை காட்டினாங்களோ அதே இடத்துல சிவாஜிக்கு மன்றம் தொடங்கணும்னு அப்படிங்கிற கோட்பாட்டுல இந்த மன்றம் தொடங்கப்பட்டது.
இப்படி ஒரு மன்றம் தொடங்கின செய்தி கேள்விப்பட்ட உடனே ஆத்திகர்கள் எல்லாம் சேர்ந்து கொதிச்செழுந்து அந்த இளைஞனோட தந்தைய கடையை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. பராசக்தி படம் வெளியாகி ஏழாவது நாளில் தொடங்கப்பட்ட மன்றம் தான் சிவாஜிக்கு தொடங்கிய முதல் மன்றம். பராசக்தி மன்றம் தொடங்கிய அந்த இளைஞனோட பேரு ராஜேந்திரன். பி என் ஆர் கோபால் அப்படிங்கிறவர் குண்டூசி அப்படிங்கிற சிற்றிதழை நடத்திக்கிட்டு இருந்தார். சினிமா விமர்சனம், சினிமா செய்திகள், சினிமா பற்றிய தகவல்கள் போன்றவை தான் குண்டூசியில அதிகமாக இடம்பெறும். பராசக்தி படத்தை வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுத்த சென்சார் போர்டு அதிகாரிகளை தண்டிக்கணும் அப்படின்னு தன்னோட குண்டூசி பத்திரிகையில தலையங்க எழுதியிருந்தார் P P R N Gopal. Parasakthi படத்தை எடுத்துக்கொள்வோம். அதிலே கோயில் பூசாரி அம்பாள் தரிசனத்துக்கு வந்த அம்மாளை கற்பழிக்க முயல்வதாக காட்டியிருப்பதோடு கோயில்களின் புனிதத்தன்மையையும் பரிகசித்து நாத்திக பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. இந்த படம் காட்டப்பட்ட போது தணிக்கை அதிகாரிகள் தூங்கிவிட்டார்களா என்றெல்லாம் கேட்க தோன்றுகிறது என்று எழுதியிருந்தார். துமிழன் பரப்பிரமம் என்ற தலைப்பில் தினமணி கதிர் வார இதழில் பத்து பக்கங்கள் கண்டனங்களை எழுதியிருந்தார்கள். ஆடை கொலையுற்று ஒரு பெண் நிற்பதாக சித்திரம் போட்டு இதுதான் பராசக்தி படத்தின் உண்மையான நிலை என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள். தூக்கத்தில் இருந்து எழும்பியபடி சிவாஜி பராசக்தியில் தோன்றும் காட்சியை கண்ட ஒரு திமுக தொண்டை சிங்கம் எழும்பிடுச்சுடா என்று கத்தியது கலைக்கு மட்டுமல்ல சிவாஜியோட அரசியலுக்கும் அது பொருந்துச்சு. பராசக்தி வருகைக்கு பின்னால சிவாஜியோட பேரு திமுக காலத்துல மற்ற கலைஞர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி முன்னேற ஆரம்பிச்சது.